மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் புதுப்பட்டி ஊராட்சி செம்பியனேந்தல் அரசு ஆதி திராவிட நல நடுநிலைப்பள்ளியின் தமிழ் இலக்கிய மன்ற நிறைவு விழா இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. தமிழை நேசிப்போம், தமிழால் சுவாசிப்போம் என்ற வாசகத்தோடு தமிழ்தாய் வாழ்த்தை மாணவிகள் பாட வரவேற்புரையை பள்ளியின் ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் திரு பஞ்சபாண்டி அவர்கள் வழங்கினார். விழாவை பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி ஆ மலர்விழி அவர்கள் தலைமையேற்று நடத்தினார்கள். நல்லாசிரியர் முனைவர் தமிழ்ச்செம்மல் புலவர் வை சங்கரலிங்கம் அவர்கள், தலைவர் இளங்கோ முத்தமிழ் மன்றம் மதுரை அவர்கள் முன்னிலை வகிக்க விழா இனிதே துவங்கியது. சண்முக ஞானசம்பந்தன் பணி நிறைவு மதுரை வானொலி நிலையம் அவர்கள் பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். வாழ்த்துரை வழங்க எழுத்தாளர் நா தங்கராஜ் அவர்கள், ஆலோசகர் இளங்கோ முத்தமிழ் மன்றம், மாணவர்களுக்கு தேவையான அறிவுரைகளோடு நல்ல கதைகளையும் கூறி வாழ்த்துரை வழங்கினார்கள். பள்ளி மாணவ மாணவியர் கலை நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தி காட்டினர். வட்டார ஆசிரிய பயிற்றுனர் திருமதி மா நாகலட்சுமி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். பள்ளியின் தமிழாசிரியை திருமதி ஐ செல்வகுமாரி அவர்கள் நன்றி நவில நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவுற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக நெகிழியை ஒழிப்போம் என்ற வாசகத்தோடு இயற்கை அன்னையின் பிள்ளைகளாம் மரங்கள் மனித சமுதாயத்தின் மூன்றாவது கரங்கள், எனவே மரங்களை நட்டு இயற்கையை பேணுவோம் என்ற வாசகத்தோடு இனிதே நிறைவுற்றது இந்நிகழ்ச்சி.
இந்த மண்ணுக்கு, இந்த இடத்துக்கு ஒரு புனிதம் இருக்கு. எல்லாரும் இந்த மண்ணில் பிறக்க முடியாது. நம்ம பிறந்துட்டோம். நமக்கு எத்தனை அறிவு இருக்கியா? ஆறு அறிவில் ஓர் அறிவு அவுட்டு. அவுட்டு என்ன செய்யறான்? அப்பப்ப டவுட் ஆயிடுது நம்ம அறிவு. இந்த மதுரை மண்ணில் பலரும் பெருமை சேர்த்து வாழ்ந்திருக்கிறாங்க. இங்கதான் தமிழ் வளர்ந்தது. என்ன வளர்ந்தது? சத்தம் போட்டு என்ன மொழி வளர்ந்தது? நான் மதுரையில உங்களுக்கு பல பெருமைகள் இருக்கு. நம்ம அருமையான இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவங்க பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, துள்ளி வரும் ஓசை அதை ரசிக்கத்தான் ஆசை. இப்படி ஒரு தலைமை ஆசிரியரை பார்க்க முடியாது. அன்னைக்கு ஒரு புரட்சி தலைவர் ஒரு பாட்டு சொல்றாரு, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் பிறக்குது தம்பி. யாரு சரித்திரத்தை தரக்கூடியது? யாரு? நீங்க. அன்னையிடம் நாம் அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நாம் அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் ஊரை வாங்கலாம், ஊரை வாங்கினால் பேரை வாங்கலாம், ஊரை வாங்கினால் பேரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடு இருக்கு. தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் பணத்தால் ஒன்று, நடந்ததெல்லாம் நினைப்பதற்கு துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னார் அன்று. உச்சிவையில் சூரியனை மேகம் மூடுது. அப்படி அது நிறைய இருக்கு பாட்டு, பயப்படக்கூடாது. இந்த பாட்டுல என்ன சொல்றாரு? குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, ஏ ஆற்று வெள்ளம் போல போடு ராஜா.
ரொம்ப அருமையா வந்து ஐயா நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? ஐயா கூட ரஜினியை சூப்பர் ஸ்டாரை பாக்குறோன்னு அவருடைய நண்பர் தான்.
சூப்பர் ஸ்டார் என்னுடைய நண்பர், நல்லா வாழ்த்துங்க அவருக்கு. நல்லா
சரியா? சரி, ஐயா அவர்களுக்கு இன்னும் நேரம் கொடுத்தா நிறைய பேசுவாங்க. இன்னும் நம்ம வர இருக்கிற காலங்கள்ல நமக்கு வந்து நல்ல அறிவுரைகளை கூட நல்லா ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க.
ஏந்தல் அப்படின்னா தண்ணியை ஏந்தி பிடிச்சி பாதுகாக்கக்கூடிய இடத்துக்கு பேர் ஏந்தல். சரியா? நீர்நிலைகளை பாதுகாக்கக்கூடிய இடத்துக்கு பேர் ஏந்தல். மதுரையில் நிறைய இடங்கள் இருக்குது. கண்ணனேந்தல், கடச்சனேந்தல், முத்தனேந்தல். அந்த மாதிரி செம்பியன் ஏந்தல்னா ஒரு அருமையான ஏரி இந்த பக்கத்தில் இருந்திருக்கு. யாரோ ஒருத்தர் நீர் வளத்தை பாதுகாக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஏரியை கட்டியிருக்காங்க. சரியா? உலக வானொலி தினம் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி உலக வானொலி தினம். அந்த வானொலி தினத்தில் வானொலி நிலையத்திலிருந்து நான் வந்து எங்கள் வானொலி குடும்ப மருமகளோட பள்ளிக்கூடத்தில் பேசுறதுங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய பெருமையான விஷயம். நல்லா கைத்தட்டுங்க. சரியா? அப்படி வானொலியை கொண்டு வந்து கண்டுபிடிச்சி அந்த நாளாக இந்த பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியை கொண்டாடுறோம். குமாரி அம்மா தமிழாசிரியை, வேற எந்த மொழியை விடவும் சிறந்த மொழி, உலகத்திலேயே தோன்றிய மிகச்சிறந்த ஆறு மொழிகளில் ஒரு மொழி நம்முடைய மொழி தமிழ். நல்லா கைத்தட்டுங்க பார்ப்போம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.